Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். என் பேரு ரங்கராய சக்திவேல் நாயக்கர் அப்படின்னு சொல்லி உலகநாயகன் Kamalhaasan Thuglife படத்துக்கான அந்த முதல்ல வெளியிட்ட அந்த டைட்டில் ரிவீல் பண்ணக்கூடிய அந்த டீசர்ல வந்து பேசினாரு. அந்த காட்சி வந்து வெகு பிரமாதமா எடுத்திருந்தாங்க. அதாவது ரிவர்ஸ்ல எடுத்திருந்தாங்க. மேக்பாட் கேமரால ரிவர்ஸ்ல அந்த துணி பறக்கும், அந்த துணியை புடிச்சுக்கிட்டு கரெக்டா டயலாக் பேசணும். சன்செட் ஆகிறதுக்குள்ள அதை பண்ணணும். அதாவது இந்த படத்துடைய சினிமாட்டோகிராஃபர் டிஓபி அப்படின்னு சொல்றாங்கல்ல, director of photography Ravi K Chandran, இவர் தான் மருதநாயகத்துக்கு பண்ணாரு. ஏராளமான படங்கள், அதாவது ஹிந்தி படங்களுக்கு பண்ணியிருக்காரு, படத்தை இயக்கியிருக்காரு. One of the finest cinematographers in India அப்படின்னு சொல்லலாம். maniratnam இவர் சேர்ந்து தான் Thuglife அந்த படம் பண்றாங்க. தக் லைஃபை பொறுத்தவரைய இவர் எடுத்த அந்த காட்சியை வந்து அமீர் கான், சல்மான் கான், ஷாருக் கான் எல்லாருமே பாராட்டி இருக்காங்க. எல்லாருமே கேட்டது என்னன்னா, என்ன லென்ஸ் யூஸ் பண்ணீங்க, எந்த லொகேஷன்ல எடுத்தீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அல்போன்சோ கொரோன் இந்தியா வந்திருந்தாரு. அவர் வந்து மெக்சிகோவுடைய மிகப்பெரிய ஒரு வேர்ல்டுல வந்து ரினோன் சினிமாட்டோகிராஃபர். அவர் கேட்டிருக்காரு, என்ன லென்ஸ் யூஸ் பண்ணீங்க அப்படின்னு. அவர் கமல் சாரை பார்க்க வந்திருந்தப்ப அவருக்கு போட்டு காமிச்சிருக்காங்க. அவர் வியந்து பாராட்டியிருக்காரு. ஸோ அந்த மாதிரி இந்த படத்துல தக் லைஃப்ல வந்து புது விதமான லென்ஸுகள் எல்லாம் பயன்படுத்தியிருக்காங்க. மேக்பாட் கேமரா பயன்படுத்தியிருக்காங்க. அதாவது அந்த காட்சி, அந்த லொக்கேஷன் வந்து இன்னும் அரை மணி நேரம் தான் இருக்கு, சன்செட் ஆக போகுது. அந்த துணியை கண்ட்ரோல் பண்றது கஷ்டம். அந்த துணி பறக்குது இல்ல, அதை கண்ட்ரோல் பண்றது கஷ்டம். ரிவர்ஸ்ல எடுக்கணும். கமல் சார் வந்து அந்த துணியை பிடிச்சிட்டு டயலாக் பேசணும். ஸோ அதை வந்து கரெக்டா என்ன பண்ணியிருக்காங்க, 8 டேக் எடுத்திருக்காங்க. 9வது டேக்ல தான் கரெக்டா அந்த ஷாட் வந்திருக்கு. ஸோ அதை வந்து ஃபைனலா பண்ணி அதை பண்ணியிருக்காங்க. இந்த ட்ரெய்லருக்கே இவ்வளவு தூரம் எல்லாரும் பாராட்டுறாங்க அப்படிங்கிறது வந்து நம்ம இவர் டிஓபி பகிர்ந்துகிட்டாரு. இன்னும் படத்துல நிறைய விசேஷங்கள்லாம் இருக்கு, கேமரால நிறைய புதுமைகள்லாம் பண்ணியிருக்கோம், அது படம் வர்றப்ப நீங்க பார்க்க போறீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ தக் லைஃபுக்கான இது சொல்றது என்ன சொல்றது, கியூரியாசிட்டின்னு சொல்லுவோம்ல, இந்த கியூரியாசிட்டி எந்த லொகேஷன்ல எடுத்திருக்காங்க, என்ன விதமான கேமரா பயன்படுத்திருக்காங்க, என்ன லென்ஸை பயன்படுத்திருக்காங்க, எப்படி இவர் இந்த காட்சியை நடிச்சாரு, அவர் ரிவர்ஸ்ல பேசுறாரு அப்படிங்கிறதுலாம் நமக்கு ஆச்சரியமா இருக்கு. அந்த மாதிரியான ஒரு தொழில்நுட்பம் இந்த படத்துல வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கு. ரொம்ப விறுவிறுப்பான, ரொம்ப என்கேஜிங்கான, இன்ட்ரெஸ்டிங்கான, முழுக்க முழுக்க கமர்ஷியல் படமா இருக்கும். maniratnam படங்கள்லயே அது ரொம்ப வித்தியாசமா இருக்கும். 65 years of kamalism, 65 years of Kamalhaasan வருகிற ஆகஸ்ட் 12 களத்தூர் கண்ணம்மா ரிலீஸ் ஆன நாள், ரிலீஸ் ஆன தேதி ஆகஸ்ட் 12ங்கிறது.
1960 August 12 வெளிவந்த படம். ஸோ 65 years of Ulaganayagan Kamalhaasan. ஒரு நடிகர் சிறந்த நடிகர் அப்படின்னு எப்படி முடிவு பண்றாங்கன்னா, அதாவது ஒரு அவார்டுக்கு போகுது அப்படின்னா ஒரு கேரக்டரை ஒருத்தர் தான் பண்ணியிருப்பாரு. இப்ப ஒரே கேரக்டரை வந்து வெவ்வேறு நடிகர்கள் நடிச்சா அதுல யாரு பெஸ்ட்ன்னு நம்ம முடிவு பண்றது இல்லை. இப்ப வேலுநாயக்கர் அப்படின்னு ஒரு ரோல் வருது, அதுக்கு போட்டியா வேற ஒரு படம் வருது, அதுக்கு போட்டியா வேற ஒரு படம் வருது, அதுல இருந்து வேலுநாயக்கர் பெஸ்ட் ஆக்டர் உலகநாயகன் அப்படின்னு சூஸ் பண்றாங்க. ஸோ அதை எப்படி சூஸ் பண்றாங்க, எப்படி நம்ம ஒரு ஆக்டரை வந்து பெஸ்ட் ஆக்டர்னு நம்ம முடிவு பண்றோம்? இப்ப ஹாலிவுட்லயே எடுத்துக்கிறோம். ஒரு பக்கம் பார்த்தா அல்பஷினோன்னு ஒரு ஆக்டர் இருக்காரு, ராபர்ட் டினீரோன்னு ஒரு ஆக்டர் இருக்காரு, டாம் ஹாங்க்ஸ்னு ஒரு ஆக்டர் இருக்காரு, டென்சில் வாஷிங்டன் ஒரு ஆக்டர் இருக்காரு. நம்ம எப்படி முடிவு பண்றோம் இவர் தான் பெஸ்ட் ஆக்டர் அப்படின்னு? அதாவது உலகநாயகங்கிறேன், ராபர்ட் டினீரோ தான் வேர்ல்டுல பெஸ்ட் ஆக்டர் அப்படின்னு ஒருத்தர் சொல்றாருன்னா எப்படி சொல்லுவாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவருடைய வெர்சட்டாலிட்டி, அதாவது விதவிதமான கதாபாத்திரங்கள், ஒரே மாதிரியான கேரக்டர்ல பண்ணாம விதவிதமான கேரக்டர்ல பண்றது, அவருடைய நடிப்பு திறன். அதற்கு பிறகு மூன்றாவதாக லாஞ்சிவிட்டி, அதாவது ஒருத்தர் சும்மா ஒரு படம் ரெண்டு படம் நடிச்சுட்டு அதோட முடிஞ்சுட்டா ஒண்ணும் கிடையாது. ஒருத்தர் வந்து மிக திறமையா நடிக்கணும், வெவ்வேறு விதமான கதாபாத்திரங்களை நடிக்கணும், பல வருடங்கள் அதுல நிலைச்சு நிக்கணும். இந்த மாதிரியான எல்லா விஷயங்களையும் சாதித்தவர் உலகநாயகன் Kamalhaasan. 65 வருஷமா சினிமால இருக்காரு. வெரைட்டியான கதாபாத்திரங்கள், ஒரே மாதிரியான ரோலே அவர் பண்ண மாட்டாரு. படத்துக்கு படம் படத்துக்கு படம் மாறிக்கிட்டே இருக்கும் அவருடைய கதாபாத்திரங்கள். அந்த மாதிரியான அவருடைய நடிப்பு திறன், ஒரு கேரக்டர் கொடுத்தா அதை அவரை விட பெட்டரா யாருமே நடிக்க முடியாது. ஸோ அந்த நடிப்பு திறன், திரையுலகிற்கு கலை உலகிற்கு அவருடைய பங்களிப்பு, contribution towards the cinema, contribution towards cinema. நான் ஆர்குட் காலத்திலேயே உலகநாயகனுக்கு வந்து பாரத் ரத்னா அவார்டு கொடுக்கணும்னு ஆர்குட் இருந்த காலத்திலேயே சொல்லியிருக்கேன். அப்ப அவருடைய கான்ட்ரிபியூஷன் பாருங்க, ஒரு தயாரிப்பாளரா, ஒரு கதாசிரியரா, ஒரு திரைக்கதை எழுத்தாளரா, ஒரு பாடகரா, ஒரு பாடலாசிரியரா, ஒரு மேக்கப் மேனா, அதாவது இங்க இருந்து ஹாலிவுட்ல போய் பல தொழில்நுட்பங்களை வருஷா வருஷம் கத்துக்கிட்டு, அங்க போய் மேக்கப் கத்துக்கிட்டு, அங்க போய் மைக்கேல் வெஸ்மோரோட அவருடைய படங்கள்ல அவருக்கு அசிஸ்டண்டா வேலை பார்த்து அவர்கிட்ட மேக்கப் கத்துக்கிட்டு, இங்க வந்து பெப்சி படைப்பாளி சண்டை நடந்த காலகட்டத்துல அங்க இருந்து ஆள்களை கூட்டு வந்து அவங்கள வந்து என்ன பண்றது, அங்கிருந்து ஆள்களை கூட்டு வந்து அதாவது மேக்கப்புக்கு ஹாலிவுட் மேக்கப் மேனை கூட்டு வந்து இங்க உள்ளவங்களுக்கு கத்துக் கொடுத்தது, இங்க உள்ளவங்களுக்கு வந்து ஸ்கிரீன் பிளேக்கு ஒர்க் ஷாப் நடத்துனது, அந்த மாதிரி எவ்வளவு கான்ட்ரிபியூஷன். அதுவும் பழைய ஆள்களுக்கு திருப்பி வாய்ப்பு கொடுத்தது, நாகேஷ் மாதிரியான கலைஞர்கள், எஸ்.என். லட்சுமி மாதிரியான கலைஞர்கள், இந்த மாதிரியான கலைஞர்களுக்கு தொடர்ந்து வாய்ப்பு கொடுத்தது, கள்ளப்பாட்டு நடராஜனை திருப்பி கூட்டு வந்தது, காக்கா ராதாகிருஷ்ணனை திருப்பி கூட்டு வந்தது. இந்த மாதிரி அவர் பண்ண கான்ட்ரிபியூஷன், நடிகர் சங்கத்துக்கு அவர் பண்ண உதவி, ராதாரவி நடிகர் சங்க தலைவராக இருந்த பொழுது அவர் வந்து 89 அந்த காலகட்டங்கள்ல கிரிக்கெட் போட்டியில கலந்துகிட்டது, கமலுடன் ஒரு நாள்னு ஒரு நிகழ்ச்சி நடத்தினது, எவ்வளவு ஹெல்ப் பண்ணியிருக்காரு ராதாரவிக்கு, ராதாரவியை ஜெயிக்க வைக்க ஹெல்ப் பண்ணியிருக்காரு. பின்னாடி அவருக்கும் ராதாரவிக்கும் கருத்து வேறுபாடு வந்த பொழுது அதுக்கப்புறம் அவரு அது வந்து மாறி போச்சுன்னு வைங்களேன். அது எப்போதுமே நம்ம சொல்ல முடியாது ஒரே மாதிரி இருக்கும்னு. அதுக்கு பின்னாடி அவர் விஷாலா ஜெயிக்க வச்சாரு. ஸோ இந்த மாதிரி அவருடைய பங்களிப்புங்கிறது வந்து சினிமா துறையில நீக்கமர நிறைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட ஒருத்தருக்கு பாரத் ரத்னா விருது கொடுக்கணும். இந்த வருடம் ஆகஸ்ட் 12 65 years of Ulaganayagan Kamalhaasan, அதை நம்ம பெருசா கொண்டாடணும்.
என்னை பற்றி சொல்லும் பொழுது 2 பெண் குழந்தைகளுக்கு தந்தை அப்படின்னா அதில் ஒரு திருத்தம். என் குடும்பம் இன்னும் பெரியது. பெற்றால் தான் பிள்ளையா என்ற ஒரு அமைப்பை நாங்கள் ஆரம்பித்தோம். காரணம், தெரியாமல் நிகழும் அவலங்கள் பல இந்த நாட்டில், நம் தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. உலகத்து கவலைகளை எல்லாம் நாம் பட்டு கொண்டிருக்கும் பொழுது நம் நாட்டு கவலையும் கொஞ்சம் பட வேண்டும் என்று ஆராய்ந்து பார்த்தபோது தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 35,000 குழந்தைகள் பெற்றோர்களுக்கு எய்ட்ஸ் பாசிட்டிவாக இருந்ததனால் இவர்களுக்கும் வந்தது. அதாவது எய்ட்ஸ் வந்த பெற்றோர்களுக்கு பிறந்தவர்கள், எய்ட்ஸ் பாசிட்டிவாக இருந்த அவர்களுக்கு பிறந்தவர்கள் 35,000 பேர். 35,000 பேரை நம்ம எப்படி காப்பாற்ற முடியும்னு திகைத்து போனோம். அதில் இனி பிழைக்க வாய்ப்பே இல்லை என்ற 2,000 குழந்தைகளை தேர்ந்தெடுத்து பாலியேட்டிவ் கேர் என்று சொல்வார்கள், இருக்கிறவர்களும் சந்தோஷமா இருந்துட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக பாடுபடுவோம் என்று அந்த குழந்தைகளின் தந்தையாக நானும் தினத்தந்தி அதிபரும் மாறினோம். நாங்கள் இருவரும் சேர்ந்து ஆரம்பித்ததுதான் பெற்றால் தான் பிள்ளையா. ஆனால் எங்கள் பொறுப்பை பன்மடங்காக்கி விட்டது மருத்துவம். அவங்கெல்லாம் செத்து போயிடுவாங்க இந்த பிள்ளைகள்னு பயந்துகிட்டு இருந்தேன். எங்களுக்கு ஒரு புது மருந்து கண்டுபிடிச்சாங்க, ஆர்சென்னு, பொழைச்சிட்டாங்க. இன்னைக்கு அதில் வெகு சிறிய விழுக்காடே மரணத்தை எய்தினார்கள். மற்றவங்கெல்லாம் காலேஜுக்கு போயிட்டாங்க, வக்கீல் இருக்காங்க. என் குடும்பம் அப்பவே பெரிது, இப்ப இன்னும் பெரிது.